வணக்கம் நேயர்களே. தாங்கள் கடவுளிடம் கேட்ட வேண்டுதல்களை, வேண்டிய வேண்டுதல்களை நிறைவேற்றாத கடவுளுக்கே தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்டு மக்கள் அப்படி என்ன செய்கிறார்கள், என்ன விடயம் என்பதை விரிவாக பார்ப்போம். பொதுவாகவே கடவுளிடம் நாங்கள் எங்களுடைய பல குறைகளை சொல்லி மன்றாடுவோம், வழிபடுவோம். எங்களுக்கு அது நடக்க வேண்டும், இது நடக்க வேண்டும், அப்படி இப்படி நடக்க வேண்டும், நாங்கள் அப்படி வாழ வேண்டும், இப்படி வாழ வேண்டும் என்று நிறைய வேண்டுதல்களை கடவுளுக்கு வைப்போம். அது நிறைவேறுகின்ற பட்சத்தில் நாங்கள் நேர்த்தி கடன்கள் என்று சொல்லி நிறைய விஷயங்களையும் செய்வோம். நிறைவேறாவிட்டால் சரி, அது கடவுள் என்னை பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லி ஏதாவது எங்களை நாங்கள் திருப்திப்படுத்தி கொண்டு கடவுளிடம் கோவிக்காமலேயே கடந்து விடுவோம். ஏன், அது தெய்வ குற்றமாகிவிடும் என்று. ஆனால் இந்த நாட்டினுடைய மக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், தாங்கள் வேண்டுதல்களை கடவுளிடம் முன்வைப்பார்களாம். அந்த வேண்டுதல்களை கடவுள் நிறைவேற்றாவிட்டால் அந்த தெய்வங்களை கோயிலுக்குள்ளிருந்து அப்படியே தூக்கி கொண்டு வந்து கோயிலுக்கு பின்னால் ஒரு கூண்டு ஒன்று இருக்காம், அந்த கூண்டுக்குள்ளே வச்சு விடுவார்களாம். கூண்டுக்குள்ளே வச்சுட்டு அது ம கூண்டுக்குள்ளே வைக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த தெய்வத்தை திருப்பி கோயிலுக்குள்ளே கொண்டு போக மாட்டார்கள். அந்த தண்டனை காலம் முடியும் வரைக்கும் வெளியில் கூண்டுக்குள்ளே வச்சிருப்பார்களாம். அது நீதிமன்றமாக பார்க்கப்படும். அது கடவுளுடைய நீதிமன்றம் என்று சொல்லி சொல்வார்களாம். அதில் வந்து வழக்கறிஞர்கள் யார் என்று சொன்னால் அந்த கிராமத்தில் வாழுகின்ற சில மக்கள், பெரியவர்கள் தான் வழக்கறிஞர்கள். சாட்சிகளாக பறவைகள், விலங்குகள் எல்லாம் இருக்குமாம். ஒரு வினோதமான ஒரு சம்பவம் நேயர்களே, இது உண்மையான விஷயம். பழங்குடியின மக்கள் எழுபது சதவீதமாக வாழுகின்ற இந்தியாவின் சத்தீஸ்கர் மாகாணத்தில் தான் இந்த கொடூரம் இடம்பெறுகிறது. கொடூரம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் கடவுளை கோயிலுக்குள்ளிருந்து தூக்கி கொண்டு வந்து வெளியில கூண்டுக்குள்ளே வச்சுட்டு உயரமான இடத்துல அப்படி தூக்கி கட்டி விடுவார்களாம். பிறகு அவர்களுடைய மனம் மாறி சரி ஓகே பாவம் என்று சொன்ன பிறகு தான் அந்த கடவுளை மெல்லமாக இறக்கி கொண்டு வந்து கோயிலுக்குள்ளே திருப்பி வச்சுட்டு பூசையை செய்வாங்களாம். இந்த பழங்குடியின மக்களின் இந்த மொக்குத்தனமான இந்த வழிபாட்டால் அந்த பிரதேசங்களில் செல்லுகின்ற வேறு மாகாண மக்கள் அல்லது வேறு நாட்டு மக்கள் பயத்துடன் தான் திரும்பி வரணுமாம். கடவுளுக்கே இப்படி செய்கிறாங்கடா எங்களை சும்மா விட்டுருவாங்களா அந்த பயத்தில் வரக்கூடிய சூழ்நிலை வந்து காணப்படுகிறது. சத்தீஸ்கர் மாகாணத்தில் வந்து இந்த சம்பவம் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதனால தான் தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றாத கடவுளுக்கே தண்டனை கொடுக்கக்கூடிய மக்கள் அந்த பழங்குடியின மக்கள் சத்தீஸ்கர் மாகாணத்தில். இந்த சம்பவத்தோடு இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ விநாயகர் சதுர்த்தி வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு. இதனால் வந்து எல்லா நாடுகளிலும் வாழுகின்ற மக்கள் இந்த முதல் வணக்கத்துக்குரிய பிள்ளையாரை வெவ்வேறு விதமாக எல்லாம் வழிபட்டு அலங்கரித்து எங்களுடைய வழிபாடுகளை மேற்கொண்டு வருகிறோம். ஆனால் இந்தியாவில் வந்து மும்பையில் வந்து ஒரு பிள்ளையார் சிலை ஒன்று செய்யப்பட்டதாம் ஒரு அமைப்பினரால். எப்படின்னு சொன்னால், பக்தர்களால் வழங்கப்பட்ட தங்க ஆபரணங்கள் கிட்டத்தட்ட அறுபத்தாறு கிலோ தங்கங்களால் அந்த பிள்ளையார் சிலை வடிவமைக்கப்பட்டு முன்னூற்றி இருபத்தைந்து கிலோ வெள்ளியாலும் அலங்கரிக்கப்பட்டு அந்த விநாயகர் வைக்கப்பட்டுள்ள அந்த பந்தல், அதுக்கு இந்தியாவில் உள்ள பிரபலமான ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி, காப்புறுதி நிறுவனம் ஒன்று நானூறு கோடிக்கு இன்சூரன்ஸ் காப்புறுதி செய்திருக்கான்.
அறுபத்தாறு கிலோ தங்கம், முன்னூற்றி இருபத்தைந்து கிலோ வெள்ளி. விநாயகர் அந்த அப்படி செய்யப்பட்ட பிள்ளையாரை வந்து வைக்கிறதுக்கான பந்தலை வந்து ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி நானூறு கோடிக்கு வழங்கியிருக்காம். இப்படி பிரமாண்டமான முறையில் வந்து விநாயகர் சிலை விநாயகர் சதுர்த்திக்காக மும்பையில் வைக்கப்பட்டிருக்காம். அந்த பிள்ளையார் சிலை செய்வதற்கு மூலப்பொருட்களாக களிமண் மற்றும் இயற்கை வண்ணங்களால் பயன்படுத்தப்பட்டதாம். கடதாசிகளோ பிளாஸ்டிக் போன்றவையோ பயன்படுத்தப்படவில்லை என்று அந்த அமைப்பினுடைய தலைவர் சொல்லியிருக்கின்றார். தாங்கள் இதற்காக இதை எப்படி செய்தோம் என்றால் பிள்ளையாரை நாங்கள் அப்படி வழிபடுவது ஒரு சிறப்பாக இருக்கிறது. பொதுவாகவே பல களிமண்களில் செய்யப்பட்ட விநாயகர் அவரையெல்லாம் கொண்டே ஆற்றில் கரைக்கின்ற பொழுது இந்த பிள்ளையாரை பார்த்தவுடன் எல்லோரும் மெய் சிலிர்த்து வழிபட்டார்களாம். அறுபத்தாறு கிலோ தங்கம் என்றால் யோசித்து பாருங்கள், முன்னூற்றி இருபத்தைந்து கிலோ வெள்ளி என்றால் நினைத்து பாருங்கள். அந்த பிள்ளையார் வைக்கப்பட்ட இடத்துக்கான காப்புறுதியை நானூறு கோடியாம். ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி ஒன்று வச்சிருக்கு இந்தியாவில், பிரபலமான ஒரு இந்திய இன்சூரன்ஸ் கம்பெனி ஒன்று காப்புறுதி வழங்கியிருக்கிறார்கள். இவ்வாறு பிரமாண்டமாக பிள்ளையார் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது விநாயகர் சதுர்த்திக்காக. நான் ஒரு இடத்தில் பார்த்த வசனம் என்னை ஈர்த்தது என்னவென்றால், கடவுள் ஒன்றும் கஷ்டப்பட்டவன் கிடையாது உங்களிடம் யாசகம் கேட்பதற்கு. கடவுள் ஒன்றும் கஷ்டப்பட்டவர் கிடையாது உங்களிடம் யாசகம் கேட்பதற்கு. இதனுடைய அர்த்தம் உண்மையில் மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய விதத்தில் நான் பார்த்தேன், அருமையாக இருந்தது. ஏன் நாங்கள் கடவுளுக்காக கொண்டே பால், தயிர், அது இது, தங்கங்கள், வெள்ளிகள் எல்லாம் கொண்டே கொட்டுகிறோம். ஆனால் ஆலயங்களுக்கோ தேவாலயங்களுக்கோ பள்ளிவாசல்களுக்கோ விகாரைகளுக்கோ செல்லுகின்ற பொழுது வாசலில் பசியுடன் தண்ணீர் குடிக்க இல்லாமல், சாப்பிட உணவில்லாமல், உடுத்த உடை இல்லாமல், மழையோ வெயிலோ தலைக்கு பிடிக்க குடை இல்லாமல், போட தொப்பி இல்லாமல் எத்தனையோ பேரை கடந்து தான் நாங்கள் உள்ளே ஆலயத்திற்கு சென்று அந்த மூலஸ்தான கடவுளுக்கு நாங்கள் தங்கம், வெள்ளி, வைரம், பணம் எல்லாம் கொட்டு கொட்டு கொட்டுகிறோம். பாலிலிருந்து, தங்கத்திலிருந்து, தேனிலிருந்து ஊற்றுகிறோம். இவையெல்லாம் அதில் ஏதாவது ஒற்று சதவீதத்தை அங்குள்ள ஏழைகளுக்கு கொடுத்தால் அவர்கள் எங்களை தெய்வமாக பார்ப்பார்கள். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். எனவே நான் பார்த்த வாசகமும் இதுவும் சரியாக இருக்கு பாருங்கள். கடவுள் ஒன்றும் ஏழை அல்ல உங்களிடம் யாசகம் கேட்பதற்கு. இந்த வாக்கியத்தை ஏன் சொல்லுகிறேன் என்றால், பிள்ளையார் சதுர்த்தியை நாங்கள் பிள்ளையார் என்பது எல்லா கடவுள்களிலும் இந்து மத கடவுள்களிலே மிக எளிமையான தெய்வம் பிள்ளையார். ஒரு சாதாரண ஒரு அருகம்புல் வைத்தே பிள்ளையாரை வழிபடலாம். சாணம் போதும், களிமண் போதும், மோதகம் அவையே காணும் பிள்ளையாரை வழிபடுவதற்கு மிக இலகுவான எளிமையான தெய்வம் பிள்ளையார். அந்த பிள்ளையாரை நாங்கள் அப்படி வழிபட வேண்டும். எல்லோரும் வழிபட வேண்டும் என்பதற்காகத்தான் பிள்ளையார் எளிமையாக இருக்கிறார். இங்கே பாருங்கள், அறுபத்தாறு கிலோ தங்கம், முன்னூற்றி இருபத்தைந்து கிலோ வெள்ளி, நானூறு கோடி காப்புறுதி எல்லாம் பிள்ளையார் கேட்கவில்லை, எங்களுடைய பெருமை. ஆனால் பக்தர்களால் வழங்கப்பட்ட நகைகள் என்று அந்த உரிமையாளர் சொன்னாலும் கூட, அதை பக்தர்களால் நம்பிக்கையின் அடிப்படையில் வேண்டுதல்களுக்காக வழங்கப்பட்டாலும் கூட அவை சரியான விதத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் இல்லையா? இது தொடர்பாக எல்லோரும் சிந்திக்க வேண்டும். இந்தியாவின் மும்பையில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளை. வணக்கம்.